ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவாமி சரணம். கடந்த வீடியோவில் சுவாமிகளை பற்றி பேசியிருந்தோம். அதோடைய விரத நியமங்களை பற்றி நம்மெல்லாம் நிறைய பேசியிருந்தோம். இது ஒவ்வொரு டைமும் நம்ம கார்த்திகை மாதமும் சரி எல்லா இதுக்கும் சொல்கிறது தான். இந்த முறை பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சபரிமலையில் கூட்டங்கள் ஜாஸ்தியானது வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு. இதனால வந்து நம்ம சேனல் சார்பாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்மளோட இதாகவும் நம்மளோட அன்பின் நேராக நம்ம சொல்கிறோம். அதிக கூட்டம் வருது அப்படிங்கும் போது நீங்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்க வேணாம்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போங்க, ஐயனுடைய அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும். ஆனால் கூட்டம் வந்து நெரிசல் ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அமீபா அப்படிங்கிற ஒரு வைரஸ் தொற்று வேறு அங்கே அதிகமாக பரவிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கார்த்திகை மாதம் குளிர்காலம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த டைமில் வைரஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதோடைய ஜாஸ்திகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஹீட் இருக்கிற இடத்துல வந்து ஒரு வைரஸால் அவ்வளோ நேரத்தில் தாக்கு பிடிக்க முடியாது, அது இறந்துடும். ஆனால் ஒரு குளிர் இருக்குது அப்படின்னா அதனால் அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு அதால் தாக்கு பிடிக்க முடியும். என்ன ஒரு வைரஸாக இருந்தாலும் அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் கேரளா கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர்றவங்க பார்த்து கவனமாக வாங்க, அப்படியே வந்தாலும் குளிக்கும் போது மூக்கு காது இதெல்லாமே கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் குளிங்க, முடிஞ்ச ஒரு முங்கிலேயே முங்கி குளிச்சுட்டு வெளியில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து இதை வந்து முடியாது, இது வந்து ஐயப்பன் வந்து கோயிலுக்கு வந்ததே எனக்கு உண்டான திருப்தி கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஓகே, கரெக்டு தான். இருந்தாலும் நம்மளுடைய சேஃப்டிக்கு கருதி தான் அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று வெளியில் விடுறாங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட் அப்படி சொல்லாமல் விட்டுச்சுன்னா கடைசியில் அதே கவர்மெண்ட்டை நம்ம ஒரு கொஸ்டின்ஸ் நம்ம கேட்போம், இது ஏன் முன்னாடியே இவங்க அறிவிக்கலை, இவங்க மேலே தான் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தயவு செஞ்சு அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஐயன் நம்ம யாரையுமே வந்து வெறுங்கையோடு அனுப்பவும் மாட்டார். இன்னும் நிறையா நியூஸில் நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன், நேர்லேயே நியூஸில் பார்த்தப்போ ஐயப்பனுடைய சன்னதிக்கு வந்துட்டு மனநொந்து போய் நிறைய பேர் போகிறத நான் பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏன்னா எல்லாரும் வந்து போன டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகை மாதத்துக்கு நடு டைமில் தான் நிறைய கூட்டம் உள்ளே போய் நெரிசல் ஜாஸ்தியாச்சு. அதனால அந்த கூட்டத்தை தவிர்க்கிறதுக்கு அவங்க நிறைய ட்ரை பண்ணி அதை நிறைய இது பண்ணாங்க. இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடியே நம்ம போய் தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டியில், ஒரு ஆர்வத்தில் வந்து எல்லாருமே முன்னாடியே கார்த்திகை மாதம் முன்னாடியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து இதுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு இடைஞ்சலாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பேர் தான் அலோட் அப்படின்னு சொல்லி இருந்தும் அதுக்கு மீறி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மலையில் எல்லோரும் குவிஞ்சிருக்காங்க. போலீஸ்னாலேயும் அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. இன்னொன்று என்னென்னா, அந்த கவர்மெண்ட்னால் இவ்வளோ தான் பண்ணணுன்னா அதுக்குண்டான ஒரு ஏற்பாடுகள் அவங்களும் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை அவங்க பண்ணாமல் போனது அது அவங்க மேலேயும் பெரிய தப்பு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, போகிறவங்களுக்கு சரியான முறையில் உணவு கிடைக்கல, சரியான முறையில் வந்து தண்ணி கூட கிடைக்கல. உணவு இல்லைனாலும் பரவாயில்ல, தண்ணி கூட அத்தியாவசிய உணவுக்கு இல்லை, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து தேவசம் போர்டும் சரி அந்த கவர்மெண்ட்டும் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். இது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு இது வந்து இதுதான். இது எந்த நோக்கத்தில் அவங்க பண்ணுறாங்கன்றது வந்து தெரியல. இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக வந்து அத்தியாவசியமானது தான். இதெல்லாம் இருக்கும் போதும் நமக்கு அங்கே இருக்கோ இல்லையோ, ஆனால் நமக்கு உண்டான நம்ம போகும்போது நம்ம ஒரு ப்ரிப்பேர்டாக போகணும். அதுக்குன்னு பிளாஸ்டிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து யாரும் மலைக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. அது வந்து சுற்றுச்சூழலையே வந்து பாதிப்புக்கு உண்டாக்கும். நிறையா வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பிளாஸ்டிக் பொருள்ஸ் வந்து என்றைக்குமே நமக்கும் சரி, நமக்கு சார்ந்தவங்களுக்கும் சரி, விலங்கினங்களுக்கும் என்றைக்குமே அது ஆபத்தில் தான் முடியும். இயற்கை அழிப்பதற்கு நம்மளே நம்ம ஒரு காரணமாக அமைஞ்சிருவோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த பாத்திரங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. தண்ணி பாட்டில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேனில் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா ஒரு 2-3 பாட்டில்ஸ் வந்து உங்கள் பேக்கில் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்தந்த டைமுக்கு நீங்கள் அளவாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறு வயசு குழந்தைகளை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் நியூஸில் பார்த்தேன், மற்ற இதுலலாம் பார்க்குறேன், அவ்வளோ நெரிசல், அவ்வளோ கூட்ட நெரிசலில் வந்து அவ்வளோ இதாக வராங்க. அந்த குழந்தைகள்லாம் அவ்வளோ தவிக்குது. பெரியவங்களாலேயே மூச்சு விட முடியாத சிரமத்தில் அத்தனை பேரும் அங்கே இருக்காங்க. அப்படிங்கும்போது குழந்தைகள் அவங்க என்ன பண்ணும் பாவம். அது நிறைய பேர் இந்த காய்ச்சல்னாலையும் இந்த அமீபான்ற வைரஸ்னாலையும் இறந்து போயிருக்காங்க. இந்த கூட்ட நெரிசல்னாலையும் நிறைய பேர் அட்மிட்டாகவும் ஆயிருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு கார்த்திகை மகர ஜோதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது ஐயா. நமக்கு மார்கழி மாதம் அந்த வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. நமக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால நீங்கள் தை மாதம் வரைக்கும் நமக்கு போகலாம், ஜோதி வரைக்கும் நம்ம அதுக்கு போகலாம். அதான் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் போகிறதுக்கு பாருங்கள். இப்போது கவர்மெண்ட் வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து தடை பண்ணியிருக்காங்க. 5000 பேருக்கு மட்டும்தான் ஸ்பாட் புக்கிங், அவ்வளோ மட்டும்தான் உள்ளே என்ட்ரு ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் சங்கடமும் பட வேணாம். நீங்கள் ஐயனுடைய தரிசனம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். யாரும் மனநொந்து மனசோட கஷ்டத்தில் ஐயனை போய் நீங்கள் பார்க்க வேணாம்.
அப்படியே நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருந்தாலும் அதெல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்களை ஆண்டவன் உங்களுக்கு முன்னாடியே உணர்த்தி இருக்கான் அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான ஒரு இது. புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே வந்து ஒரு அவசர முடிவு வந்து எதுவுமே சரிப்பட்டு வராது. அதனால் நமக்கும் சௌகரியமாக இருக்கணும், நம்மளை நம்பி வந்திருக்க வீட்டார்களுக்கும் அது அவங்களுக்கு மன திருப்தியோட, ஏன்னா நம்மளை அனுப்பிச்சி வச்சுட்டு அவங்க எப்போ வருவோன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதற்குண்டான ஒரு சங்கடத்தை நம்ம கொடுக்க வேணாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் இருக்கிறது தான். இப்போது நிறைய பேர் வந்து டேரெக்டாக அப்படி போயிட்டு இது பண்ணிடுறாங்க. நிறைய பேர் பேட்டை துள்ளுறதுக்கு வந்து குறைவாக தான் இருக்குது. முதல்ல கன்னிமார்கள் சாமியும் சரி, குருமார்கள் சாமி, அந்த காலத்தில் வந்து பேட்டை துள்ளுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரபலமான ஒரு இது. கிராத சாஸ்தா முன்னாடி போய் கும்பிட்டுட்டு அவரை வணங்கிட்டு தனக்குள்ளே இருக்கிற ஆணவம், கர்மம், மாயைன்ற காமம்ன்ற அனைத்து மும்மலங்களையும் 8 விகார குணங்களையும் அவர்கிட்ட பணியை வச்சுட்டு நம்ம ஒரு புது மனிதனாக நம்ம அந்த இடத்துல வெளியில் வரோம். இதில் ஜாதி மதம் வேறுபாடு எதுவுமே இருக்காது. பேட்டை துள்ளி ஆடுவாங்க. அது முடிச்சுட்டு வாவருடைய சன்னதியில் போய் அவர்கிட்ட ஒரு பதிவு ஒன்று தெரிவிச்சுட்டு அவர் அந்த விளக்கு தீபத்தை ஜோதியை கண்ணால் பார்த்துட்டு ஒரு விபூதி வாங்கி பூசிட்டு வர்றது வந்து ஒரு அருமையான ஒரு இதுதான். நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து வந்து புராணங்கள் இல்லாத ஒரு இதாக இருக்குது, நிறைய பேர் வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுமே, நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து தவிர்த்துட்டு நம்ம போகிறோம். நல்ல நல்ல விஷயங்கள் எத்தனையுமே நம்ம தவிர்த்துட்டு போகிறோம். கெட்ட விஷயங்களுக்கு ஒரு எதிர்த்து நின்று ஒரு கேள்வி கேட்குறது நம்ம யாராலையும் முடியாத காரியம். ஆனால் நல்ல விஷயங்கத்த அந்த காலத்துலேயே ஒருங்க இந்த எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்ன வரைக்கும் நான் சொல்கிறேன் சாமி, எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் பெரியவன் சிறியவன் பணக்காரன் ஏழைன்னு எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த உலகத்துலேயே ஒரே கோயில் அப்படின்னு சொன்னால் அது ஐயப்பனுடைய சந்நிதி மட்டும்தான். நான் எங்கே போனாலும் அடித்து சொல்லுவேன், அது உங்கள் மனசாட்சிக்கே நல்லா தெரியும். அப்பேற்பட்ட ஐயனுடைய கோயிலில் வந்து எந்த ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் அந்த ஒரு சந்நிதிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கூடிய ஒரு உத்தரவு அங்கே இருக்குது. அப்படிங்கும்போது அது நம்ம ஏன் கடைப்பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் வெளிச்சப்பாடுன்னு சொல்லுவாங்க அந்த கேரளத்தில். அதாவது இப்போ மேல் சாந்தின்னு சொல்லக்கூடியவங்க தான் அந்த சாமியுடைய குறி இது கேட்டு இது பண்ணுறவங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த பந்தளத்துடைய அந்த ராஜாவோட உத்தரவும் சரி, அந்த ஐயனோட உத்தரவும் படி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாபர் மசூதிக்கு பக்கத்தில் தான் உட்காந்து அவங்க சபரிமலைக்கு வரக்கூடிய அத்தனை பேரையுமே ஒவ்வொருத்தர்கிட்டையுமே உத்தரவு வாங்கிட்டு தான் மலைக்கே அனுப்பிச்சி விட்ற பழக்கம் வந்து ஆதி காலத்தில் இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. கூட்ட நெரிசலின் காரணமாக அந்த திட்டத்தை மாற்றப்பட்டது. ஆனால் ஆதி காலத்தில் இந்த வெளிச்சப்பாடுன்னு சொல்லக்கூடிய அந்த மேல்சாந்திகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு சாமிகள்கிட்டையும் உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சாமி இவர் வந்து மலைக்கு போகலாமா, பரிபூர்ணமாக விரத நியமங்கள்லாம் இருந்து தான் இவர் மலைக்கு வராரா அப்படின்னு உத்தரவு வாங்கிட்டு தான் அவரை மலைக்கே அனுப்பிச்சி வைப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க ஒருத்தவங்க வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வந்து அனுப்பிச்சி விட்ற பழக்கமே அவங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அவங்க திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் எல்லாமே ஐயப்பனுடைய கோயிலில் நடந்திருக்கு சாமி. அது தனியாக ஒரு பதிவாகவே தான் போடணும், ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்த ஒரு ஐயப்பனோட கோயில். அப்படி இருக்கும்போது அவங்களே வந்து வாவர் மசூதிக்கு போகக்கூடாது, அது வந்து தவறான செயல், இது வந்து நம்ம மதத்துக்கு வந்து இது அப்படின்னு அவங்க யாரும் சொல்லலை. ஐயப்பனே நேரில் வந்து யாரும் சொல்லலை, யாருக்கும் அந்த மாதிரி ஒரு தண்டனையும் அவங்க கொடுக்கல. அதனால தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நம்ம மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ எதுவுமே நம்ம தெய்வத்தை போய் பார்த்தோன்னா அந்த பலன் நம்மக்கிட்ட வந்து சேராது சாமி. இதுதான் உண்மை. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை கையெடுத்து காலில் விழுந்து கூட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எந்த வித ஜாதி மத வேறுபாடும் இல்லாமல் வாபரை போய் பாருங்கள், அவரை போய் தரிசனம் பண்ணுங்கள், பேட்டை துள்ளி ஆடுங்க, குருசாமிக்கும் கன்னிசாமிக்கும் உள்ள தொடர்பை நீங்கள் ஜாஸ்திப்படுத்துங்க, மன நிம்மதியோட ஐயனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வர அத்தனை கஷ்டத்தையும் அந்த ஐயப்பன் பார்த்துப்பான். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு அவ்வளோ கூட்ட நெரிசல் இருந்தாலும் சரி, நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்காக அவன் ஒரு கண்டிப்பாக ஒரு மிராக்கிள் ஒன்று நடத்துவான். அது நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து எந்த கோயிலுக்கு நான் சொல்கிறேனோ இல்லையோ, ஐயப்பன் கோயிலுக்கு நான் சத்தியமாக நான் அடித்து நான் சொல்லியே தான் தீரணும். ஏன்னா அவன்கிட்ட வந்து எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும். அவன் வந்து நியாயத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன், தர்மத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, அதனால தான் தர்ம சாஸ்தா அப்படின்னே அவனுக்கு ஒரு பெயர். அவன் சித்தர்களின் மூத்த சித்தன் அவன். அப்படிங்கும்போது அந்த அகத்திய பெருமானே வந்து வழிபட்டு அகஸ்தியம் பாடி, அகஸ்தியத்தில் உள்ள பாடல்கள் எல்லாம் பாடி அவனுக்குன்னு ஒரு பஞ்சாட்சர ஒரு பாடல்களே பாடின ஸ்தலம் வந்து அந்த ஐயப்பன் ஸ்தலம். அப்படிங்கனால அவர் எப்பேற்பட்ட ஒரு சித்தனாக இருப்பார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், தீய எண்ணங்களோடு அங்கே நம்ம போக வேணாம். இதெல்லாமே வந்து நமக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிகுறி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய கலியுகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரிலாம் சில இது வந்துட்டு ஒரு ஃபேஷனுக்காகவும் ஒரு ட்ரக்கிங்க்கு மாதிரியும் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கிறது வந்து வழக்கம், உண்மை. எத்தனை பேர் சங்கடப்பட்டாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இதுதான் இந்த காலத்து உண்மையான பக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். அதை நெறிமுறைப்படுத்துறதுக்கு ஆண்டவன் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வான் சாமி. ஆனால் அந்த சோதனையெல்லாம் எடுத்து நம்ம பக்குவப்பட்டு அது எத்தனை கூட்ட நெரிசல்கள் இருந்தாலும் நம்ம அவனை போய் தரிசிக்கணும். மொதல் டைம் நான் போகும்போது, ரெண்டாவது டைம் போகும்போதெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப மூச்சு முட்டி திணற அளவுக்கு நான் வந்துட்டேன். இருந்தாலும் வந்து நான் அவனை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோள் இருந்ததுக்கோசரம் எனக்கு அந்த மூச்சு பிரச்சனையும் சரி பண்ணி அவனை போய் தரிசிக்க வச்சு ஒரு பரமானந்த நிலையை வந்து எனக்கு அந்த வயசுல எனக்கு அவன் கொடுத்து விட்டான். அதனால தான் இன்னிருந்து என்னால் அது மீள முடியாத ஒரு இதாக இருக்குது. நம்ம இப்போ எத்தனை தடவை தான் இப்போ சொன்னவங்களில் பார்த்துக்கோங்க, முக்கால்வாசி பேர் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த கார்த்திகை வந்தால் கண்டிப்பாக அவங்க மாலை போட்டு வருவாங்க. ஏன்னா அது வந்து காந்த மலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாவுடைய அந்த ஒரு உண்மையான சுரூபத்தை வந்து அந்த இறைவன் மூலியமாக தான் நம்மளால் காண முடியும். தயவு செஞ்சு சொல்கிறேன், போங்க, போய் ஐயனுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக நீங்கள் பெற்றுட்டு வருவீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த விரத நியமங்களை கரெக்டாக கடைப்பிடிங்க. அவனை மட்டுமே மனசில் நீங்கள் நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு எந்த வித குறையும் இல்லாமல் அந்த கருப்பு சாமியும் சரி, அந்த ஐயப்பனும் சரி, கருப்பாய் தேவி அவங்களும் சரி, எல்லாருமே உங்களுக்கு வழித்துணையாக வந்து உங்களை உங்கள் குலதெய்வத்தோட அருளோட, அந்த கணபதியோடைய அந்த ஒரு கருணையோட உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஐயப்பனுடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு அவசியம் என்னென்னா, விரத நியமங்களை கரெக்டாக கடைப்பிடிக்கணும், பொறுமையாக இருக்கணும். பொறுமை தான் வந்து நம்மளை வந்து ஒரு கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகும் சாமி. நம்ம அவசரப்பட்டு நிறைய கோயிலில் பார்த்துருக்கோம், நிறைய இதில் அவசர அவசரமாக ஒருத்தங்களை இடித்து விட்டுட்டு ஓடுவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. ஸ்கூலில் கூட ஒரு சில விஷயங்களை மாஸ்டர்ஸ் விட்டுருவாங்க. ஆனால் ஐயப்பன் கிட்ட இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கடுமையான தண்டனைக்கு வந்து உள்ளாக்கப்படும். அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் மன தூய்மை தான் வந்து என்றைக்குமே உண்மை. அது நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெரிய பாதையிலையும் சரி, புல்மேட்டு பாதையிலையும் சரி, சிறிய பாதையிலையும் சரி, யார் எப்படி போகிறதா இருந்தாலும் கரெக்டான முறையில் போங்க. எந்த விதமான ஒரு தப்பு தண்டாகவும் நடக்காமல் அந்த ஆண்டவன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவான். இது வந்து ஒரு 100க்கு 100% வந்து உண்மையான ஒரு இதுதான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எதையும் நினச்சிக்காதீங்க, மனசில் எதுவும் பயந்துக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சிட்டு போகிற காரியங்கள் வந்து கண்டிப்பாக அங்கே நடக்கும். 18ஆம் படியை நீங்கள் மிதிக்கும் போது அந்த 18 படிகளையும் நீங்கள் ஏற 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 உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு போக தான் சாமி செய்யும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அவனை மாதிரி ஒரு கலியுக தெய்வம் வந்து யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது முருகனோட அம்சத்தை அவன் உங்க பார்க்கணுமா, அது அவங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக பார்க்கணும். விநாயகருடைய கருணையை உங்கள்கிட்ட பார்க்கணுமா, அது டைரெக்டாக அவன்கிட்ட பார்க்கலாம். அம்பிகையோட பாசத்தை, அந்த அன்பை உங்கள்கிட்ட பார்க்கணுமா, கண்டிப்பாக நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் பார்க்கலாம். சிவனுடைய தவ சக்தியை உங்களுக்கு பார்க்கணுமா, அது அவன்கிட்ட பார்க்கலாம். பெருமாளுடைய காக்கும் திறனை உங்களுக்கு பார்க்கணுமா, அதையும் அவங்ககிட்ட பார்க்கலாம். பிரம்மனுடைய சூட்சுமத்தை உங்களால் பார்க்க முடியுமா, அதையும் அவங்ககிட்ட பார்க்கலாம். அதாவது பிரபஞ்ச சக்திகள் அத்தனையுமே அவங்ககிட்ட தான் சாமி ஒடுக்கமாக நிற்குது. அவன் வந்து ஒரு பரமானந்த நிலையில் இருக்கான். அந்த பரமானந்த நிலையை நமக்கு அந்த ஃப்ராக்ஷன் செகண்டில் நமக்கு உணர்த்துவான். அதை நான் உணர்ந்தேன், அது நீங்களும் உணரணும்னு நான் ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு இந்த பொறுமை காத்து போங்க. அவசரப்பட்டு யாரையும் போக வேணாம், யாரையும் நிந்திக்கவும் வேணாம். புரியுதுங்களா? கரெக்டாக இருங்க, கரெக்டாக படியே பண்ணுங்கள். எல்லாமே சகலமும் சௌபாக்கியத்தோடு உங்களுக்கு எல்லாமே அருளப்படும். ஓகேங்களா?
இந்த காணொலியை பாருங்கள், பார்த்து 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். ஓகே, நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நலமுடன் வளமுடன் அந்த காளியின் அருள் பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் ஐயப்பனின் தீர்க்காயுச அருள் பெற்று உங்கள் குடும்பமும் சரி உங்கள் வளமும் சரி நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும்னு நான் வேண்டிக்கிறேன். சுவாமியே சரணம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சர்வம் காளிமயம், அனைத்தும் அவன் அருளே. வணக்கம், நன்றி.